அணி வீரர்கள் களம் கண்டு விட்டார்கள். அதனை எதிர்த்து தங்களது அழைப்பினை ஏற்று விரைவாக வந்த இரு அணி வீரர்களுக்கும் SPORTS கிளப் சார்பின்
Toss won by SNGC choice court.
வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். SNGC college Kovai அணியினர்
அடுத்த மேட்ச் சொல்லிருங்க சார். இதுக்கு அடுத்த போட்டி சொல்லிருங்க.
இனி வரும் போட்டிகள் அனைத்தும் விறுவிறுப்பாகவும் சுறுசுறுப்பாகவும் நடைபெறும் என்பதை கேட்டுக்கொள்கிறோம்.
முதல் வெற்றி புள்ளி SNGC.
Third right.
Do or die Senjeriputhur.
புள்ளியை கொடுப்பாரா, புள்ளியை விட்டு கொடுப்பாரா?
செஞ்சேரிப்புத்தூர் பட்டு விட்டார், விட்டு விடுங்கள். Bonus +1.
Okay, 2-1,
Bonus point Senjeriputhur.
ஒரு புள்ளி முன்னிலைய.
SNGC Kovai ஒரு வெற்றி புள்ளி. 3-1. Raider down. Super tackle 2 வெற்றி புள்ளிகள். செஞ்சேரிப்புத்தூர் 3, SNGC college Kovai 5. என்ன ஒரு நிமிஷம்.
பரவாயில்ல, ஒரு மணி ஆச்சு, இன்னும் எல்லாம் கண்ணு முழிச்சு உட்காந்து பார்த்துட்டு இருக்காங்க. 12:30 ஆகுது. 12:30 ஆகுது, இன்னும் இவ்வளோ லேடிஸ் கண்ணு முழிச்சு உட்காந்து பார்த்துட்டு இருக்காங்க.
கிராமம் சார் இதெல்லாம்.
இல்லை, நான் வாரம் வாரம் எல்லா ஊருக்கும் போகிறேன்ல, எல்லா ஊர்லேயும் இப்படி இருக்கிறது
5-3.
Time out SNGC. First half first time out. Super டேக்கிளுக்கான வாய்ப்பு அது இல்லைன்னு நினைக்கிறேன். இல்லை, ரைட். புள்ளிகள் 5-3. 2 புள்ளி முன்னிலையில் SNGC.
SNGC Kovai 5, Senjeriputhur 3.
Do or die. Third raid Senjeriputhur.
மண்ணின் மைந்தர் நம்பர் 5. புள்ளியை கொடுப்பாரா எடுப்பாரா? பட்டு விட்டார், விட்டு விடுங்கள்.
Do or die. SNGC do or die.
தம்பி போனஸ் போடுப்பா.
மீண்டும் ஒரு புள்ளி SNGC. PK Bharathkumar.
SNGC 11 வெற்றி புள்ளிகளும் செஞ்சேரிபுத்தூர் 4 வெற்றி புள்ளிகளும் எடுத்துள்ளனர். மண்ணின் மைந்தர்கள் 4 வெற்றி புள்ளிகளை எடுத்துள்ளனர்.
இந்த ஆட்டம் நிறைவு பெற்றவுடன் ஆடுகளத்துக்கு வரும் அணிகள் ஸ்ரீ முருகா கேட்டரிங் கோவை ஏ அணியும் அதுக்கு எதிராக SNS college Kovai அணியும் தங்களை தாங்களே தயார் செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதுக்கு அடுத்தபடியாக 46 தடாகம் கோவை அணியும் அதை எதிர்கொள்ளும் கமலம் அகாடமி உடுமலை அணியும் தங்களை தாங்களே தயார் செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதுக்கு அடுத்தபடியாக பாரதி SPORTS சென்னிமலை அணியும் அதை எதிர்கொள்ளும் ஸ்ரீ முருகா கோவை பி அணியும் தங்களை தாங்களே தயார் செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
Do or die. Third raid. ஆட்ட இடைவேளை. புள்ளிகள் 12-5. SNGC கல்லூரி முன்னிலை. இதனைத் தொடர்ந்து ஸ்ரீ முருகா கேட்டரிங் அணியை எதிர்த்து SNS கல்லூரி தயார் நிலையில் இருக்க வேண்டும். அறிவிக்கப்பட்ட இரண்டு அணிகளும் தயார் நிலையில் இருக்க வேண்டும். போட்டி முடிந்த உடனடியாக களத்திற்கு வர வேண்டும். இரண்டாவது பகுதி ஆட்டம் தொடங்கி ஆகிவிட்டது.
இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே ஸ்ரீ முருகா கேட்டரிங் கோவை அணியும் அதை எதிர்கொள்ள SNS college Kovai அணியும் தயார் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஸ்ரீ முருகா கேட்டரிங் கோவை ஏ அணியும் அதை எதிர்கொள்ளும் SNS college Kovai.
கடைசி 5 நிமிடங்கள் அறிவிக்கப்பட்டு விட்டது. கடைசி 5 நிமிட ஆட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
கடைசி 5 நிமிட ஆட்டம்.
12க்கு 5, 12க்கு 5, 7 புள்ளி முன்னிலையில் SNGC.
Last Sri Muruga catering Kovai அணி ஏ, அதுக்கு எதிராக SNS college Kovai அணி. இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே ஆடுகளம் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். கடைசி 4 நிமிட ஆட்டம். Last 4 minute. Sri Muruga catering Kovai A அணியும் SNS college Kovai அணியும் உடனடியாக ஆடுகளம் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஸ்ரீ முருகா கேட்டரிங் கோவை ஏ அணியும் SNS college Kovai
கடைசி 2 நிமிட நேர ஆட்டம். செஞ்சேரிபுத்தூர் 7, SNGC 14. 7 புள்ளி முன்னிலையில் SNGC.
Sri Muruga catering Kovai A அணியும் SNS college Kovai இரண்டு அணிகளும் ஆடுகளம் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே இரண்டு அணிகளும் உள்ளே வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
Senjeriputhur 8, SNGC 14.
கடைசி ஒரு நிமிட ஆட்டம், லாஸ்ட் 1 மினிட். Sri Muruga catering Kovai A அணியும் அதை எதிர்கொள்ள SNS college Kovai அணியும் உடனடியாக ஆடுகளம் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே தாங்கள் உள்ளே வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஆட்டம் முடிவடைந்தது. SNGC அணி வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. உடனடியாக ஆடுகளம் போக வேண்டிய அணிகள் சரவணா.
ஸ்ரீ முருகா கேட்டரிங் கோவை ஏ அணியும்.